அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வக்ரகதியில் திரும்புவதால் மார்ச் 5ஆம் தேதி முதல் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் கன்னிராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய 7ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. அங்கு வக்ரகதியில் திரும்பி 6ஆம் இடமான யோகஸ்தானத்தை நோக்கி நகர்கிறார். இந்த வேலை என்பது உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான நல்ல மாற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்க போகிறது. புதிய வாய்ப்பையும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடுவதற்கான நல்ல பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் சப்தமத்தில் சுக்கிரன் மட்டும் வக்ரகதியில் திரும்பவில்லை, ராசியின் அதிபதியான புதனும் மிக வலுவாக 9ஆம் தேதி முதல் வக்ரகதியில் திரும்புகிறார். எனவேதான் உறுதியாகவே யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தை நோக்கி நகரக்கூடிய இந்த வேளையில் மிக சிறப்பான மாற்றம் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய 7ஆம் இடத்தில் நடைபெறுவதால் நிச்சயமாக பல அதிரடியான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக 7ஆம் இடத்தில் மோட்சக்காரகரான கேதுவின் சுப பார்வை பதிகிறது. கேது ஜென்மத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆனால் ராகு மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு சப்தமத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. அவருடன் சுக்கிரன் புதன் இணைந்து வலம் வருகின்றன. குறிப்பாக நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு கேது பின்னோக்கி நகர்ந்து கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வை முன்னோக்கி நகர்த்தக்கூடிய பணியை மிகவும் சிறப்பாக செய்யக்கூடிய கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. அப்படிப்பட்ட கிரகங்கள் பின்னோக்கி நகரும் போது ராகுவுடன் இணைந்து சுக்கிரன் மற்றும் ராசியின் அதிபதியும் உச்ச அதிபதியுமாக இருக்கக்கூடிய புதனும் பின்னோக்கி நகர்ந்து கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் புதிய வாய்ப்பையும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் எளிதில் உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பாகவும் சாதகமாகவும் கைகூடுவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் 9இல் இருக்கிறாருங்க குரு பகவான். முழு சுபகிரகமான குரு 9இல் இருந்தாலே உச்சபட்ச நன்மை நிறைவாக கிடைக்கும். அந்த வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஆட்சி பலம் பெற்று சனி 6இல் அமர்ந்திருக்கிறாருங்க. மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு கண்டச்சனியாக அமர்ந்தாலும் கூட ஆகிய பஞ்சாகமத்தின்படி 2026 தான் அமருகிறார். எனவே கண்டச்சனியின் ஆதிக்கம் துவங்கக்கூடிய இந்த வேளையில் சுக்கிரனின் அமைப்பு மிக சிறப்பான மாறுதலை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. மார்ச் 29ஆம் தேதி அன்று சனி, ராகு, சுக்கிரன் உட்பட மொத்தமாக 6 கிரகநிலைகள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய 7ஆம் இடத்தில் அமர்வதால் நிச்சயமாக பல்வேறு வகையான பணிகளில் காரிய வெற்றியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சனி பகவானின் அமைப்பு இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று இறுதி தருவாயில் இருப்பதால் நினைப்பதை காட்டிலும் உறுதியாக யோகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சனியின் அமைப்பால் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் தடையின்றி உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக கர்மத்தில் வீற்றிருக்கக்கூடிய செவ்வாய் லாபத்தில் நுழைகிறார். இதுவும் நல்ல மாற்றமாக பார்க்கப்படுகிறது. சூரியனை பொறுத்த வரைக்கும் யோகஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார் தற்போது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக தடைதாமதமின்றி உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே சரியாக இந்த வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சந்திரனும் பெரும்பாலும் சற்று சாதகமான அமைப்பில் வலம் வருவதால் மிகப்பெரிய அளவில் சிரமம் நிறைந்த காரியங்கள் அனைத்தும் விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி நவகிரகநிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் சுக்கிரனின் உச்சத்தில் வக்ரகதியில் திரும்பியிருந்தாலும் கூட பெரிய அளவிலான மாற்றங்களை உறுதியாக தங்களுடைய வாழ்வில் பொருளாதார ரீதியாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பை கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் எளிதில் உருவாக்கி கொள்ள முடியும். அதோடு மட்டுமல்லாது குடும்பத்தில் பல்வேறு வகையான தடை நிறைந்த பணிகளை சமாளிப்பதில் ஏற்பட்ட சிரமம் இந்த தருணத்தில் உறுதியாக மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். சுக்கிரனின் உச்ச காலகட்டத்தில் 9ஆம் இடத்தில் குருவும் வலம் வருவதால் எதிர்பார்ப்புகள் மிக சிறப்பாக பூர்த்தியாகுங்க. குடும்ப உறவுகள் வளப்பெறக்கூடிய வகையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ஒற்றுமை நிறைவாக பிறக்கும். ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து செயல்படுவதால் மிகப்பெரிய அசாதாரண காரியங்களை கூட இந்த தருணத்தில் சாதாரணமாக செய்து முடிப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான அதிரடியான மாற்றங்களை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை நிறைந்த பணிகளை கூட இந்த தருணத்தில் காரிய தடைகளை விலக்கி உயர்வையும் முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாகவும் அற்புதமாகவும் சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, வரி சலுகை உள்ளிட்ட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்பு என பல நிகழ்வுகளை சாதகமாக சந்திப்பதற்கான நல்ல யோகம் உண்மையிலும் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் இறுதி தருவாயில் யோகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனியின் அமைப்பால் நல்ல முன்னேற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வரும். இதுவரை இல்லாத அளவிற்கு மிகவும் சிறப்பாக பல்வேறு வகையான காரியங்களை துடிப்புடனும் செமையாகவும் செய்து முடிப்பதால் பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது கலைத்துறையின் நாயகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் உங்களுடைய படைப்புகளுக்கு விருதுகள் பெறக்கூடிய அளவிற்கு நல்ல வரவேற்பும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கும். குடும்ப வருமானம் அதிகரிக்கும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ஏற்படக்கூடிய சிறு சிறு பின்னடைவுகள் விலகுவதோடு நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்வதற்கான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விவசாயம் சார்ந்த பணிகளில் நன்கு திட்டமிட்டு சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகளில் எந்தவிதமான குறைவும் இல்லை என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகின்றன கிரகநிலைகள். அதோடு மட்டுமல்லாது எதை செய்தாலும் அதை நுணுக்கமாக செய்வதோடு மட்டுமல்லாது நன்கு சிரமம் தடையின்றி செம்மையாக மாற்றிக்கொள்வதற்கான சூழலும் நிறைவாக கிடைக்கிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் நிறைவாக உண்டு. இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்கள் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு அதில் காரிய வெற்றி கிடைக்குங்க. மிகவும் சாதகமாக கிரகநிலைகள் வலம் வரக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படி பயன்படுத்தி கொள்ளும் போது புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம், வீடு கட்டுதல் உள்ளிட்ட பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள சுக்கிரனுக்கு உகந்த தினமாக இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி கன்னிராசிக்காரர்கள் வழிபாடு செய்யுங்கள். மிக பெரிய அளவிலான தடை தாமதம் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.